மின் உரிமம் வழங்கும் வாரியம், அதாவது தமிழ்நாடு எலக்ட்ரிக்கல் லைசன்சிங் போர்டு வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த கட்டணங்கள் வந்து மாற்றி இருக்காங்க. அந்த கட்டணங்கள் வந்து கட்டண விவரம் வந்து கொடுத்துருக்காங்க கீழே. இது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எல்லாத்துக்குமே பொருந்தும். நீங்கள் வந்து பி லைசன்ஸோ ஹெச் லைசன்ஸோ இல்லை சி லைசன்ஸோ வச்சுருந்தீங்க, அதை வந்து புதுசாக ரினியூவல் பண்ணணும் அப்படின்னா இங்கே கீழே இருக்க அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க. புதுசாக அப்ளை பண்ணுறதுக்கும் அந்த அமௌண்ட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து பத்து வருஷத்துக்கு ஒருக்கா இந்த அமௌண்ட்டு மாற்றுவேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ தான் இது வந்து மாறியிருக்கு. இப்போ புதுசாக நீங்கள் பி லைசன்ஸ் ரினியூவல் பண்ணணும் இல்லை அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த புதிய கட்டணத்தில் தான் நீங்கள் டிடி எடுக்கணும். பழைய கட்டணத்தில் டிடி எடுக்கக்கூடாது, சரிங்களா? இப்போ அதுக்காக தான் இந்த வீடியோ. உங்கள் நண்பர்கள் உங்கள் நண்பர்கள் யாராவது மின் உரிமம் வைத்திருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மின் கம்பி உதவியாளர் ஹெச் லைசன்ஸ் அப்ளை பண்ணுறவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் புதுசாக அப்ளை பண்ணுறதுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும் டிடி. புதுப்பித்தலுக்கு வந்து எழுநூற்றம்பது ரூபா. நாலு வருஷத்துக்கு ஒரு நாலு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து ரினியூவல் பண்ணணும். இது தாமத கட்டணம் பெனால்ட்டி வந்து நூறுரூபா ஒரு மாதத்துக்கு. இரண்டாம் படி, அதாவது நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே ரினியூவல் பண்ணணும் அப்படின்னா பண்ண முடியல அப்படின்னா நானூறுரூவா வந்து கட்டி அந்த பெனால்ட்டி ஒவ்வொரு மாதத்துக்கும் நூறுரூவா கட்டி நீங்கள் ரினியூவல் பண்ணுற மாதிரி இருக்கும். பழுதடைஞ்சால், அதாவது எலக்ட்ரிக்கல் லைசன்ஸ் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு, டூப்ளிகேட் வாங்கணும் அப்படின்னா ஹச் லைசன்ஸுக்கு முந்நூறுரூபா நீங்கள் கட்டணும், சரிங்களா? மின் கம்பியாளர் லைசன்ஸ் வந்து, அதாவது பி லைசன்ஸ் வந்து புதுசாக அப்ளை பண்ணுறதுக்கு ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா, ரினியூவலுக்கு வந்து ஆயிரம் ரூபா கட்டணும். தாமத கட்டணம், அதாவது பெனால்ட்டி வந்து இரநூறுபா கட்டணும் ஒரு மாதத்துக்கு. இரண்டாம் படி வந்து எழுநூற்றம்பது ரூபா, பழுதடைந்தால் அது வந்து ஐநூறுரூபா. அடுத்து மேற்பார்வையாளர், அதாவது சி லைசன்ஸ் வச்சுருக்கவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா புதுசாக வாங்குறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஹெச்டியில் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுக்கு அதை அடுத்த இதில் காமிக்கிறேன், அடுத்த ஸ்லைடில் உங்களுக்கு காமிக்கிறேன். ரினியூவலுக்கு வந்து பார்த்தீங்க, புதுப்பித்தலுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா, நாலு வருஷத்துக்கு ஒரு முறை ரினியூவலு. தாமத கட்டணம் ஒவ்வொரு மாதத்துக்கும் இரநூறுபா. அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் படிக்கு வந்து ஆயிரம் ரூபா. பழுதடைந்தால் உங்களுக்கு டூப்ளிகேட் வேணும் அப்படின்னா ஐநூறுரூபா. மின் உற்ப உற்பத்தி நிலைய லைசன்ஸு இங்கே வந்து இஎஸ்ஏ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது அது மாதிரி ஜென்ரேட்டிங் ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணுறவங்க லைசன்ஸு வாங்கணும் அப்படின்னா அதை அப்ளை பண்ணுறதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ரெனியூவலுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா, தாமத கட்டணம் இரநூறுபா, இரண்டாம் படிக்கு எழுநூற்றம்பது ரூபா, பழுதடைந்தால் அதுக்கு வந்து ஐநூறுரூவா. சி லைசன்ஸுக்கும் மின் உற்பத்தி நிலைய இதுக்கும் வந்து அந்த லைசன்ஸுக்கும் சேம் அமௌண்ட்டு தான். இபி லைசன்ஸு பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு ஐநூறுரூபா, சி ஐயாயிரரூபா, சாரி ஐயாயிரரூபா. ரினியூவலுக்கு மூவாயிரரூபா, தாமத கட்டணம் வந்து ஐநூறுரூவா ஒரு மாதத்துக்கு, இரண்டாம் படி வந்து ரெண்டாயிரரூபா, பழுதடைந்தால் டூப்ளிகேட் வேணும் அப்படின்னா ஆயிரரூபா நீங்கள் கட்டணும். அதே மாதிரி தான் இஎஸ்பிக்கு, இஎஸ்பி லைசன்ஸ் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பத்தாயிரரூபா கட்டணும். புதுசாக வாங்குறதுக்கு டிடி எடுக்கணும். புதுப்பித்தலுக்கு வந்து மூவாயிரரூபா டிடி எடுக்கணும். தாமத கட்டணத்துக்கு பெனால்ட்டி ஐநூறுரூவா போட்டிருக்காங்க மாதத்துக்கு. இரண்டாம் படின்னு சொல்லிட்டு பத்தாயிரரூபா. ஓகேங்களா? பழுதடைந்தால் அது வந்து ரெண்டாயிரரூபா, டூப்ளிகேட் வாங்கணும்னா ரெண்டாயிரரூபா. இஏ இஏ லைசன்ஸ் வாங்கணும் அப்படின்னா புதுசாக அப்ளை பண்ணுறதுக்கு மு முப்பதாயிரரூபா, ரெனியூவலுக்கு இருபதாயிரரூபா. மூணு மா மூணு வருஷம், அதாவது மூணு ஸ்டார் போட்டிருக்காங்க. மூணு ஸ்டார்னால் மூணு வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து இது பண்ணிக்கணும். மூணு வருடங்களுக்கு ஒரு முறை வந்து ரினியூவல் பண்ணணும். தாமத கட்டணம் வந்து நாலாயிரம் ரூபாய் பர் மந்த்து. ஓகேங்களா? இதில் வந்து ஸ்டார் போட்டிருக்காங்கல்ல, ஒரு ஸ்டார்னால் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை, மூணு ஸ்டார் போட்டாங்கன்னா மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை, நாலு ஸ்டார் போட்டாங்கன்னா நாலு வருடங்களுக்கு ஒரு முறைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ஒவ்வொரு லைசன்ஸுக்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது நம்ம வந்து இஏ லைசன்ஸ் வந்து பழுதடைந்தால் ஐயாயிரரூபா கட்டணும். சரிங்களா? இதெல்லாம் பார்த்துக்குங்க. இஎஸ்சிஏ வந்து ஐம்பதாயிரமும், புதுப்பித்தலுக்கு வந்து முப்பதாயிரமும், தாமத கட்டணம் வந்து ஐயாயிரமும் கொடுத்துருக்காங்க. இரண்டாம் படிக்கு இருபதாயிரம், பழுதடைந்தால் டூப்ளிகேட்டுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் கட்டணும். அது மட்டும் இல்லாமல் ஹச் லைசன்ஸ்லேருந்து பி லைசன்ஸுக்கு மூவ் பண்ணுறதுக்கு நீங்கள் வாய்மொழி தேர்வுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் நீங்கள் கட்டணும். அது மட்டும் இல்லாமல் தகுதி மேற்பார்வையாளர் தகுதி சான்றிதழ் வந்துக்கு பதினஞ்சாயிரரூபா கட்டணும். அது அஞ்சாண்டுக்கு ஒரு முறை வந்து ரினியூவல் பண்ணணும். சுரங்க மின் மின் அமைப்பு தேர்வு அதுக்கு வந்து ரெண்டாயிரரூபா கட்டணும். சிறப்பு தகுதி மேற்பார்வையாளருக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் கட்டணும். இது வந்து அஞ்சு ஆண்டுக்கு ஒரு முறை நீங்கள் கட்டணும். இது வந்து எங்கன்னா தலைவர் மின் உரிமம் வழங்கும் வாரியம், கிண்டி, சென்னை. இது வந்து என்னைக்கு விட்டுருந்தாங்க அப்படின்னா இது நியூஸ் பேப்பர்லேயும் விட்டுருக்காங்க. டிசம்பர் இருபத்தி நாலு நியூஸ் பேப்பரில் இருக்குது. இதுதாங்க சி லைசன்ஸுக்கு உரிய ஃபார்மெட்டு.
இது வாக்குமூலம் இதுலேயே இருக்குது. சி லைசன்ஸுக்குரிய இது ஃபோன் நம்பர் கூட இருக்குது. நீங்கள் யாருக்கு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, யாருக்கு டிடி எடுக்கணும்னு சொல்லிட்டு இதுலேயே இருக்குது. The secretary electrical licensing board, Thiruvika industrial estate, Guindy அப்படிங்கிற அட்ரஸுக்கு நீங்கள் எடுக்கணும். இந்த அமௌண்ட்டெல்லாம் பார்த்துக்குங்க. இதனோட லொக்கேஷனும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதுதான் எலக்ட்ரிக்கல் லைசன்சிங் ஆஃபீஸு. அங்கே வந்து நோட்டீஸ் போர்டில் ஒட்டியிருக்காங்க. ஓகேங்களா? இங்கேயே டெஸ்டிங் ஆஃபீஸும் இருக்குது. நன்றி நண்பர்களே. உங்கள் நண்பர்கள் யாராவது புதுசாக லைசன்ஸ் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னாலும் சரி, இல்லை புதுப்பிக்கிறாங்க அப்படின்னு சரி, அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.